எப்படியாவது இந்தியாவிலிருந்து மோடியின் ஆட்சியை அகற்ற வேண்டும் என அமெரிக்காவைச் சேர்ந்த பைடன் அரசை பின்னாலிருந்து இயக்கியது டீப் ஸ்டேட். ஆனாலும் மோடியை வீழ்த்த முடியவில்லை. இந்த நிலையில்தான் ஹிலாரி கிளின்டன் பவுண்டேஷன் மூலம் வங்கதேசத்தில் மக்கள் வாக்குகளை பெற்று வெற்றி பெற்ற பிரதமர் ஷேக் ஹசீனாவை மாணவர்கள் போராட்டம் என்ற பெயரில் வெளியேற்றியது. மேலும் வங்கதேசத்தில் ஒட்டுமொத்த இந்துக்கள் மீதும் பெரும் தாக்குதல் கட்டவிழ்க்கப்பட்டது. இந்த தாக்குதலை நேரடியாக இந்தியர்கள் கண்டித்தனர். மேலும் இந்திய பிரதமர் மோடியும் கண்டித்தார். இந்த சூழலில்தான் அமெரிக்காவைச் சேர்ந்த துளசி கபார்ட் வங்கதேசத்தில் இந்துக்கள் பாதிப்படைவதை தட்டி கேட்டு வீடியோ வெளியிட்டார். இந்த சூழலில்தான் அவர் இப்போது அமெரிக்காவின் பாதுகாப்பு இயக்குநராக உயர் பதவியில் அமர்த்தப்பட்டிருக்கிறார். இவர் அமெரிக்காவைச் சேர்ந்த இந்து மதத்தைச் சேர்ந்தவர். அமெரிக்காவின் துளசி கபார்ட் இப்போது ட்ரம்ப் அட்மினல் தேசிய புலனாய்வு இயக்குநராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். முன்னாள் ராணுவ வீரர், அமெரிக்காவின் போர் பொருளாதாரத்தை எதிர்ப்பவர், மோடியின் ஆதரவாளர், பாகிஸ்தானை வெறுப்பவர், வங்கதேச சனாதனிகளுக்கு எதிரான வன்முறைகளை கண்டித்தவர், துருக்கி எதிரி, இந்தியாவை நேசிப்பவர். அவரை தேசிய புலனாய்வு தலைமை பொறுப்பில் அமர்த்திய ட்ரம்புக்கு பலரும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். துளசியிடம் ஒரு முறை ஊடகம், நீங்கள் மோடியை ஆதரிக்கிறீர்கள், ஆனால் அவர் முதல்வராக இருந்தபோது குஜராத்தில் கலவரம் வந்து 1000 பேருக்கு மேல் உயிரிழந்தது உங்களுக்கு தெரியுமா என்று கேட்க, சற்றும் யோசிக்காமல் துளசி, அந்த கலவரம் உருவாக காரணம் என்ன என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டது பலரையும் வாயடைத்து போக வைத்தது. இப்படிப்பட்டவர் தற்போது உயர்ந்த பொறுப்பிற்கு வந்திருப்பதால் வங்கதேசத்தில் பெரும் அதிர்வலைகளை இது உண்டாக்கி இருக்கிறது. விரைவில் மிக பெரிய போராட்டத்திற்கு இந்தியாவின் RAW அமைப்பு வேலை செய்வதாக கூறி நேற்று அவசர அவசரமாக இஸ்கான் அமைப்பை தடை செய்திருக்கிறது இடைக்கால வங்கதேச அரசு. மொத்தத்தில் இனி வரும் நாட்களில் அமெரிக்க ட்ரம்ப் அரசு இந்திய மோடி அரசுடன் இணைந்து பல அதிரடி நடவடிக்கைகளை எடுக்க இருப்பதாகவும் வங்கதேசத்தில் விரைவில் பெரும் மாற்றம் உண்டாகும் என்றும் கூறப்படுகிறது.
மைக் போட்டுக்க, மைக் போட்டுக்க.
ஓகே சார், ஃபர்ஸ்ட்ல சொல்லுங்க.
மைக் கொஞ்சம் டவுன் பண்ணிக்க, நான் மைக் இல்லாம இருக்கா?
கோபால் அவர்களை பத்தி நான் வந்து 27ஆம் தேதி ஆர்ப்பாட்டத்துல பேசிட்டேங்கிறதுக்காக வந்து என் மேல வழக்கு பதிவு பதிஞ்சிருந்தாங்க.
மைக் ஏத்தி போடுறா.
அதுக்கு வந்து நம்ம ஏபி வந்து நம்ம கோர்ட்ல வந்து பண்ணியிருக்கோம். அந்த ஏபில வந்து ஒரு நிபந்தனை விதிக்கப்பட்டது என்னன்னா வந்து நீங்க பேசுறதுக்கு வந்து நீங்க வருத்தம் தெரிவிச்சு அதுக்கு வந்து மன்னிப்பு கேளுங்கிற ஒரு நிபந்தனை வந்து விதிக்கப்பட்டது. அது நான் முன்னாடி வந்து கணம் கோட்டார் அவர்கள் கேட்கறதுனால அந்த அந்த நீதிமன்றத்தை கோவிலா மதிச்சு நான் வந்து அந்த மன்னிப்பு கேட்கிறேன் அப்படிங்கறத வந்து அந்த நீதிபதி வந்து ஒத்துக்கல. நீயா உணர்ந்து நீ பண்ணது தப்புன்னு வந்து நீ வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணி மன்னிப்பு கேளுங்கன்னாங்க. ஐயா, அது என்னுடைய மனசாட்சி வந்து ஒத்துக்கல. நான் வந்து ஒரு ஹெசிடேஷன் காமிக்கிறேன். ஐயா வந்து நீங்க என்னோட என்ன பண்ணாலும் நான் சட்டத்துக்கு கட்டுப்படுவேன்னு சொன்னேன். அவர் வந்து உன்னோட இன்ட்ரி ஆர்டரை நான் கேன்சல் பண்ணிடுவேன், ஐயா என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேன் அப்படிங்கறத சொன்னாங்க.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.